ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். கிளைமேட்டு சரியில்லை, பனி ஓவரு. அதனால் எல்லாருக்குமே பெரியவங்களுக்கு சின்ன வரைக்கும் இப்போ ஏதோ புதுசாக தொண்டை வலி வருதுங்களாம். சளி பிடிக்காதே தொண்டை வலி, சளியும் உள்ளே இருக்குது. எங்கள் பாப்பாவுக்கு திடீர்னு நைட் இருந்து ஒரே தொண்டை வலி, நைட்டெல்லாம் தூங்க உள்ள பேத்தி. அதனால் இதுவும் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க 2-3 மாதமாக இந்த கஷாயம் போடு போடுன்னு. எனக்கு டைமே இல்லை. பாருங்கள், இன்றைக்கி கஷாயம் போட்டிருக்கேன். பப்பாளி இலை ஒரு கில்லு பப்பாளி இலை ரொம்ப சத்தானது. குப்பைமேனி இது வந்து 3 பேர் குடிக்கிற மாதிரி வைக்கிறேன். அரை அரை டம்ளர் தான் குடிக்கணும். 3 பேர் குடிக்கிற மாதிரி 3 டம்ளர் வச்சு 1.5 டம்ளர் வரைக்கும் கொதிக்கிற அளவுக்கு விட்டுறணும். ஃபஸ்ட்டு பப்பாளி இலை, குப்பைமேனி, கற்பூரவள்ளி, துளசி, வேப்ப இலை, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகு ஒரு 10 மிளகு. கட்டாயம் சின்ன சின்ன வெங்காயம் போடணும். ஏன்னா இது எல்லாமே சூடு தலைங்கெல்லாம். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் உரித்து நல்லா தட்டி போட்டுக்கணும். இஞ்சி பாருங்கள், ஒரு அந்த அளவுக்கு வச்சா போதும். இன்னும் கூட கொஞ்சம் பெரியவங்க குடிக்கணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வைங்க. இஞ்சியும் தட்டி போட்டுக்கணும். பூண்டு 4 பல் இதையும் உரித்து நல்லா தட்டி போட்டு இப்போ இந்த இலையெல்லாம் கழுவிட்டு வந்துடலாம். இலையை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு 3-3.5 டம்ளர் தண்ணி கூட வைங்க. எல்லாமே ஒரு 5 இலை 5 இலை குழந்தைங்களுக்கெல்லாம், நாம் குடிக்கிறதுனா 10 இலை வைக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு வந்து இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்கட்டும்னு 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட. கொய்யா இலை ஒரு 3 இலை, முருங்கைப்பூ எல்லா இடத்துலையுமே இப்போ முருங்கை மரத்தில் பூ விட்ருக்குது. முருங்கைப்பூ ஒரு 10 பூ, முருங்கை இலை கட்டாயம் முருங்கை இலை. இது வந்து ஜுரம் வராத பார்த்துக்கும், அவ்வளோ நல்லது இந்த கொய்யா இலை, முருங்கைப்பூ. பாருங்கள், நல்லா தண்ணியில் அலசி வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். முருங்கைப்பூ 10 பூ அப்படியே இது காம்போடு போடுங்க, உருவியெல்லாம் போடாதீங்க. தண்ணி சூடாயிட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் தட்டி எல்லாத்தையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள், இப்போ இருந்து சொல்கிறேன். வேப்ப இலை ஒரு கொத்து, ஒரு 10 இலை வேப்ப இலை, கொழுந்தாக இருக்கணும் வேப்ப இலை. பப்பாளி இலை ஒரு கில்லு, ஒரு சின்ன இலை ஒன்று, ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரி இருந்தால் வேப்ப இலை ஒரு 10 இலை, ஒரு கொழுந்து பப்பாளி இலை, கொழுந்தோ முத்தந்தோ பப்பாளி இலை, குப்பைமேனி ஒரு கைப்பிடி, அரை கைப்பிடி துளசி அரை கைப்பிடி, பூ, முருங்கைப்பூ கிடைக்கலன்னா முருங்கை இலை ஒரு கை போட்டுக்கோங்க. கொய்யா இலை ஒரு 4 இலை போடுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் 1/4 ஸ்பூனு, மிளகு முழு மிளகு 10 மிளகு தட்டி போடுங்க.
இஞ்சி ஒரு கில்லு, சின்ன வெங்காயம் 4-5 வெங்காயம் தட்டி போடுங்க, பூண்டு 4 பூண்டு, ஒரு கல் உப்பு, ஒரே ஒரு சின்ன கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். 3 டம்ளர் தண்ணி 1.5 டம்ளர் ஆறு வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்க வச்சோன்னே இறக்கி வடிகட்டி வெத வெத வெதன்னு சூடாக, ரொம்ப ஜில்லுன்னு வேணாம், ரொம்ப சூடாக வேணாம், அப்படியே குழந்தைங்க குடிக்கிற அளவுக்கு வெத வெதன்னு கொடுத்துட்டா ஒரு 2 வேளை கொடுத்து பாருங்கள். சளி எப்பேற்பட்ட தொண்டை வலி, சளி, இரும்பல் எல்லாம் அப்படியே ஜீரண சக்தி உடம்புல ஜீரணம் ஆகாதவங்களுக்கு கேஸ் ட்ரபுளு எல்லாம் அப்படியே பறந்து ஓடிடும். பாருங்க கொதிக்குது நல்லா. இப்போ நம்ம இதெல்லாம் கொட்டிடலாம். வெங்காயம் பூண்டு இதை மட்டும் தட்டிக்கலாம். வெங்காயம் பூண்டு மட்டும் தட்டிக்கலாம். இதெல்லாம் கொட்டிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த 3 டம்ளர் 1.5 டம்ளர் ஆகணும். நல்லா கொதிக்கட்டும். கட்டாயம் இது எல்லாம் பெரியவங்கலேருந்து ஒரு 2 வயசு 1.5 வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். 1.5 வயசு குழந்தைக்கெல்லாம் ஒரு முழுங்கு ஒரு சங்கடை, 1 வயசு குழந்தைக்கே கொடுக்கலாம். ஒரு சங்கடை, 1 வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் ஒரு சங்கடை அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் குடி போடலாம். விடாத கொடுக்கணும். இன்னைக்கு காலையில் கொடுக்குறோமா, நாளைக்கு காலையில், திரும்ப நாளான்னைக்கு காலையில் கொடுக்க முடியல, சாயந்தரம் கொடுங்க. எப்படி அப்பட்ட சளி, இரும்பல், சளி எல்லாம் பறந்து ஓடிடும். எல்லாருமே நான்கெல்லாம் சளி எதுவுமே இல்லை, இப்போ நானும் இதை குடிக்க போகிறேன். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நிறைய கேட்டிருந்தாங்க, எல்லாரும் பார்த்து பலனடைங்க. ஏன்னா இப்போ கிளைமேட் ரொம்ப சரியில்லை, பயங்கர பனி பெய்யுது. அதனால் இந்த கஷாயம் ரொம்ப எல்லாருக்கும் யூஸ் ஆனது. இந்த பூண்டு இதெல்லாம் தட்டி உரித்து தட்டி போடலாம். எல்லாம் கையில் உரித்து தட்டிக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். 3 டம்ளரு 1.5 டம்ளர் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். சூப்பராக கஷாயம் ரெடி. கொஞ்சம் ஆறுன பின்னாடி வடிகட்டலாம். ஆறுனாலும் நல்லா இந்த தலைங்களை கிளறி விட்டு நல்லா கரண்டியில் அதுக்கப்புறம் வடிகட்டுங்க. அதில் எசன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆறுன பின்னாடி புழிஞ்சி கூட அந்த புழிஞ்சிட்டு ஆறுன பின்னாடி கையில் புழிஞ்சிக்கோங்க. நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா அந்த தலையெல்லாம் கையில் புழிஞ்சிங்கன்னா தான் அதில் இந்த வெங்காயம் பூண்டு இந்த இலையிலெல்லாம் அந்த கஷாயம் ஒட்டிகிட்டு இருக்கும். நல்லா புழிஞ்சிட்டு வடிகட்டி எல்லோரும் குடிங்க. நல்ல பயனுள்ளது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த டைமில் இந்த கஷாயம் ரொம்ப ரொம்ப 100க்கு 100 ரொம்ப பயனுள்ள வீடியோ. அதனால தான் நான் போடுறேன். நிறைய பேருக்கு சளி, இரும்பல், தொண்டை வலி, அதனால் இந்த பனி வந்து எல்லாருக்குமே ஒத்துக்கலை. அதனால தான் இந்த வீடியோ முழுசும் போடுறேன். நிறைய பேர் 2-3 மாதமாக கேட்டுட்ருக்காங்க, என்னால் போட முடியல.
இன்னும் கட்டாயம் போட்டுட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி இருமல், அதனால எல்லாரும் பயனடையட்டும்னு போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு நல்லா பயனடைங்க. கஷாயம் ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொடுக்க போகிற பாருங்கள், என்ன அவங்க மூஞ்செல்லாம் எப்படி போகுதுன்னு. வேப்பிலை போட்டிருக்கேன் இல்லைங்களா, அது கசப்பாக இருக்கும். அதை கொண்டு போய் கொடுக்குறேன் பாருங்கள் எப்படி போகுது.
Hello friends, how are you?
தொண்டை வலி, மூஞ்செல்லாம் எப்படி பொத பொதன்னு இருக்குது. இவர் கொடுத்தோடனே கடகடன்னு குடிச்சிடுவார். என்ன கசப்பு என்ன ஆனாலும் கட கடன்னு ஊற்றிடுவார். பாப்பாவும் குடிச்சிடுவா. 3 சொல்கிறதுக்குள்ளே குடிச்சிடுவா. 1 2 2 2 2 2 2 2 2 2 2. அக்கா 2ன்னு டூலே குடிச்சிட்டா. குட்டு குட்டு குட்டு. இப்படி தான் குழந்தையிலேருந்தே கொடுக்கறதுங்க கஷாயம்.